Russia அறிவித்துள்ள புற்றுநோய்க்கான புதிய தடுப்பூசியின் பயன்பாடு குறித்து முழுமையான ஆய்வு முடிவுகள் வந்த பின்னரே தெரியவரும் என இந்திய மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். கேன்சர் எனும் புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்துள்ளதாகவும் அவை 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே நோயாளிகளுக்கு இலவசமாக கிடைக்கும் என்றும் ரஷ்யா அறிவித்துள்ளது. இந்நிலையில் ரஷ்யா கண்டுபிடித்துள்ளதாக கூறப்படுவது mRNA எனப்படும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டிவிட்டு செயல்படும் மருந்துகள்தான் என்றும் தற்போதைக்கு விலங்குகளுக்கு செலுத்தியே இந்த தடுப்பூசி பரிசோதிக்கப்பட்டுள்ளதாகவும் சென்னையை சேர்ந்த புற்றுநோய் சிறப்பு நிபுணர் டாக்டர் சுந்தரேசன் தெரிவித்துள்ளார்.
அந்த mRNA vaccine எப்படி என்ன பண்ணுன்னா, உள்ளே போய் நம்மளோட எதிர்ப்பு சக்தி கிட்ட இந்த கேன்சரை நீ எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கறது வேலையை தான் அது பார்க்கும். ஸோ அதை செய்யும் போது அது எந்த அளவுக்கு செய்யும், எந்தெந்த கேன்சருக்கெலாம் செய்யும் அப்படின்றதெல்லாம் விவரங்கள் இன்னும் வந்து ரஷ்யா இன்னும் வெளியிடலை. பட் ஆனால் அந்த mRNA vaccine வந்து ரீசெண்ட் டைம்ஸாக ரொம்ப ரிசர்ச் பண்ண போகக்கூடிய வேக்சின். இது வெற்றிகரமாக வந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
அதேபோல பரிசோதனை நிலையில் வெற்றிகரமாக செயல்படும் சில தடுப்பூசி மருந்துகள் நடைமுறையில் வெற்றிகரமாக செயல்படாமலும் போயுள்ளதால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என சென்னை MGM cancer institute இயக்குநர் MA ராஜா தெரிவித்துள்ளார்.
அதை அந்த அளவுக்கெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு இதை பற்றி இன்னும் இன்ஃபர்மேஷன் இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா அது அவங்க வந்து நான் சொன்ன மாதிரி இன்னும் உண்மையான நோயாளிகளிடம் பரிசோதனை செய்து பார்க்கவில்லை. ஏன்னா சிலதில் பரிசோதனை கூடத்தில் மிக அற்புதமாக வேலை செய்யும், உண்மை வாழ்க்கையில் பரிசோதனை செய்யும்போது அந்த அளவுக்கு வெற்றியை தராது. நம்ம காத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
ஒவ்வொரு கேன்சர் நோயாளிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்பு, மருந்து தேவை இருக்கும் என்பதால் தனிப்பயன் கொண்ட தடுப்பூசி உருவாக்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இதற்கு அதிக நேரம் ஆகும் என்பதால் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் தனித்த புற்றுநோய் தடுப்பூசி சாத்தியமாகும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.